ஓடுகின்ற சக்தியை தருகிறார், வல்லமையை தருகிறார், ஜெயத்தை தருகிறார். மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் என்றைக்குமே ரெண்டு தண்டனை கொடுப்பார். எல்லாருக்கும் ரெண்டு அடினா உங்களுக்கு நாலு அடி. இந்த முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டிய எண்ணத்தை உங்களுக்கு உருவாக்குகிறார். யாரெல்லாம் பயப்படுறீங்களோ மரணத்தை மரணம் உங்கள் அருகில் வருகிறது என்று அர்த்தம். யாரெல்லாம் தைரியமாக இருக்கிறீர்களோ நீங்கள் வாழப்போகிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் வாழ
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த சனி பகவான் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் பொன்னான பலன்களை தருகிறார், ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கான பலன்களை நாம் காண்போம். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம், என் மனதிற்கு இனிய மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் sanipeyarchi என்ன தரப்போகிறது? மூன்றாம் இடத்திலே வரக்கூடிய சனி. என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகம் நம்மளுடைய முயற்சியோடு ப்ளே பண்ணும்போது அந்த கிரகத்தினுடைய அந்த டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணுறோம். இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு முதல் தேவையே என்னென்னா முயற்சி தான். இந்த முயற்சியில் சனி பகவான் வரும் பொழுது ஓடுகின்ற சக்தியை தருகிறார், வல்லமையை தருகிறார், ஜெயத்தை தருகிறார். இதெல்லாம் இந்த சனி பகவான் தரும் நற்பலன்கள். ஒரு விஷயத்தை செய்யணும்னா முயற்சி வேணும். முயற்சி எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக இருந்தாலும் அந்த ப்ராப்ளத்தை ஜெயிக்கின்ற கட்ஸ் வேணும். அதாங்க கட்ஸு, அதான் முடியும். என்னால் முடியும். ஒன்றுமே இல்லாதப்ப கூட நான் யோசிச்சிருக்கேன், என்னால் முடியும். நீங்கள் என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த உலகமே எதிர்த்து நின்று நீங்கள் தோத்துட்ட தோத்துட்ட தோத்துட்டேன்னு சொன்னாலும் அதை நம்பாதீங்க. என்னைக்கு நீங்கள் தோத்துட்டேன்னு நம்புறீங்களோ அன்னைக்கு தான் தோத்துட்டீங்க. இதை வந்து அடி மனதில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்கிறது சத்திய வார்த்தை. நீங்கள் இந்த உலகமே எதிர்த்து நின்று நீங்கள் தோத்துட்ட தோத்துட்டேன்னு சொன்னாலும் கேட்காதீங்க. நீங்கள் தோக்கிறதுங்கிறது ஒன்று நடக்கவே நடக்காது. ஏனென்றால் சனி உங்களுடைய மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தோல்வி என்பதை அறியாதவர் நீங்கள். உங்களுக்கு சனி தான் father, you are the children of the Shani. என்றைக்குமே ஒரு வாத்தியார் இருந்தாராம். அந்த வாத்தியார் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிளாஸும் அவரோட பையனும் அந்த ஸ்கூலில் தான் படிக்க வச்சுருப்பார் எல்லா வாத்தியாரும். அந்த பையன் ஒவ்வொரு கிளாஸாக முடிச்சுட்டு வருவான். கடைசியாக இந்த வாத்தியார் எந்த கிளாஸ் எடுக்கிறாரோ, அதாவது அவனோட அப்பா எந்த கிளாஸ் எடுக்கிறாரோ அந்த கிளாஸ்க்கே அந்த பையன் வந்து சேருவான். அந்த பையன் வந்து சேரும்போது என்ன பண்ணுவார், அந்த அப்பா பிடிச்சி அடி அடி அடிப்பார் அந்த பையனை. ஏன் அடிக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இவர் ரொம்ப நேர்மையாக இருக்காராம். பையங்கிற பாரபட்சம் கூட பார்க்காம அடிக்கக்கூடிய இவரை ஒன்றே எல்லாரும் சொல்லணும், என்ன ஒரு நேர்மை, பையனு கூட பாரபட்சம் பார்க்காம அடிக்கிறானே என்று சொல்லணுங்கிறதுக்காகவே இவர் வந்து நல்லா படிப்பார். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் என்றைக்குமே ரெண்டு தண்டனை கொடுப்பார். எல்லாருக்கும் ரெண்டு அடினா உங்களுக்கு நாலு அடி. காரணம் என்னென்னா சனி பகவான் உங்களுக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கிறார், முயற்சியில் இருக்கிறார். முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும் நண்பர்களே. இந்த முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டிய எண்ணத்தை உங்களுக்கு உருவாக்குகிறார். தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கணும். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கல, ஒரு பெரிய ஸ்தாபனம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த பெரிய ஸ்தாபனத்திலேருந்து அழைப்பு வர்ற வரைக்கும் மற்ற சின்ன ஸ்தாபனங்கள்லாம் கடுமையாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வேலை செய்கிறத பார்த்து அந்த பெரிய ஸ்தாபனத்தில் இருக்கிறவங்க நினைக்கணும், இவருக்கே நம்ம வாய்ப்பு தரக்கூடாது, இவருக்கே நம்ம பண்ணக்கூடாதுன்னு அவங்க நினைக்கணும். அப்படி நினச்சாங்கன்னா நீங்கள் வெற்றி பெற்றுட்டீங்கன்னு அர்த்தம். இந்த முக்கியமான விஷயமே அதுதான். இப்போ அந்த சனி பகவான் தரும் நற்பலனாக இதெல்லாம் ஏற்படுகிறது. ஸோ இந்த ப உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் வரும் பொழுது முயற்சி, சகோதர பாவம், உங்கள் அண்ணா தம்பி சண்டை, எதுக்கு எடுத்தாலும் சண்டை, என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான், எல்லாம் சரியாகும். அதே மாதிரி அண்ணா தம்பி சண்டையை விட மூன்றாம் இடம் என்பது வந்து தைரியஸ்தானம். உங்களுக்கு இது பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது, என்னன்னே தெரில சார், இனம் புரியாத பயம் மனசுக்குள்ளே, என்ன பயன்னே தெரில, அதெல்லாம் சரி பண்ணுவார். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். இதை நான் அடிக்கடி சொல்வேன், என்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் நான் சொல்லுவேன், தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். யாரெல்லாம் பயப்படுறீங்களோ மரணத்தை மரணம் உங்கள் அருகில் வருகிறது என்று அர்த்தம். யாரெல்லாம் தைரியமாக இருக்கிறீர்களோ நீங்கள் வாழப்போகிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் வாழப்போறீங்களா இல்லை பயப்படுறீங்களாங்கிறது உங்களுடைய மூன்றாம் இடத்தை பொறுத்தது. மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மூன்று நான்கு ஐந்தை பார்க்கிறார். மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் குழந்தை ஓகே ஆக போகுது, குழந்தை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள், பிள்ளை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழாம் பார்வையாக சனி பகவான் ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பதாம் வீடு என்பது பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டம், பணமே பணத்தை சம்பாதிக்கிற ஒரு விஷயம், அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். அதிர்ஷ்டம் என்பது பல மடங்கு அதிகமாகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் வீடாகப்பட்ட இல்வாழ்க்கையை பார்க்கிறார். குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தால் சரி பண்ண போகிறார். ஆக அந்த sanipeyarchi மட்டற்ற நற்பலன்களை உங்களுக்கு தரப்போகிறது. சந்தோஷமாக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த jaathakam த்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற சனீஸ்வர மகா யாகத்தில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அந்த யாகத்தில் கலந்துக்க என்ன செய்யணும், என்ன பண்ணணும், கீழே இருக்க நம்பரை கேட்டு கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை.
இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.